நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Deju Harish channel. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீட்டிலேருந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிறேன். அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிறேன். சுகர் வந்து நம்ம ஃபேஸில் வந்து நல்ல ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி யூஸ் ஆகுங்க. முகத்தில் இருக்கிற அழுக்கெல்லாம் எடுத்து ஃபேஸை நல்லா ஒரு ஷைனிங்காக வச்சுக்கிறதுக்கு சுகர் தான் நமக்கு யூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் தூள் எடுத்துக்கிறேன். மஞ்சள் தூள் வந்து நம்ம முகத்தில் இருக்கிற அழுக்கெல்லாம் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்க்கு ஒரு லுக்கு கொடுக்கும் நல்லா. அதுவும் இல்லாமல் ஆன்டிபயோட்டிக்காக நம்ம ஃபேஸ்க்கு அது யூஸ் ஆகும். முகத்தில் இருக்கிற கிருமிகள்லாம் எடுக்கிறதுக்கு இந்த மஞ்சள் தான் ரொம்பவே யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துக்கிறேன். நான் இந்த பேக்கில் தண்ணியே யூஸ் பண்ணலங்க, தயிர் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். தயிர் வந்து வறண்ட சருமத்துக்கு நல்ல ஒரு க்ளோயிங் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம தயிர் எடுத்துக்கிறோம். தயிர் போட்டால் நம்ம ஃபேஸ் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தரும். நம்ம தலைக்கும் முடிக்கும் சேர்த்துக்கலாம், முகத்துக்கும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபேஸில் இதை வீக்லி ஒரு 2 டைம்லேருந்து 3 டைம் பண்ணோம்னாலே போதுங்க. நம்ம பியூட்டி பார்லர் போயிட்டு ஃபேஸ் பேக் பண்ண அளவுக்கு இது நல்ல எஃபெக்ட் கொடுக்கும். நல்லா சர்க்கிள் அளவுக்கு சர்க்கிள் மாதிரி நம்ம நல்லா ஸ்க்ரப் பண்ணும். ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் இதை நம்ம அப்படியே விட்டுணுங்க. நல்லா ட்ரை ஆகிடும் இது அப்படியே. இந்த கலவை ஃபேஸில் இருக்கிறதே தெரியாது. அதுக்கப்புறம் போய்ட்டு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம ஃபேஸ் அப்படியே சும்மா பள பள பளன்னு இருக்குங்க. இது 100% நான் ட்ரை பண்ணது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சுன்னா என்னோடய கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது நான் எங்கன்னா வெளியே போனால் இதுதான் ட்ரை பண்ணுவேன். Thank you.